நீ எதுக்கு மாமா இது மாதிரி கட்டுறீங்க?
நண்டு திங்கும்.
நீ சரியான நண்டு மாட்ட போகுது. இது நண்டு வேட்டைக்கு தானே மாமா? ஆ ஆ. என்ன நண்டு மாட்டோம்?
கட்டு நண்டு.
ஆ.
வெள்ளநண்டு.
வெள்ளநண்டு.
எல்லாம் மாட்டோம்.
ஆ, அங்கே ஒருத்தவங்க போடுறாங்க நண்பர்களே, இங்கே ஒருத்தவங்க போடுறாங்க. இது எத்தனை நிமிஷத்துக்கு அப்புறம் எடுப்பீங்க?
10 நிமிஷத்துக்கு
10 நிமிஷத்துக்கு அப்புறம். ம். இது பேர் என்ன?
நண்டு கச்சா.
நண்டு கச்சா. ஆ, பாருங்க, ஒருத்தவங்க போய் காட்டுக்குள்ளே போடுறாங்க. அதாவது அலையாத்தி காட்டுக்குள்ளே போய் போடுறாங்க பாருங்க. பெரிய நண்டு மாட்டுமா இன்றைக்கி? ஆமாம், சைஸுக்கு மாட்டோம். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ மாட்டுமா? ஆ, முக்கால் கிலோக்கு, கால் கிலோக்கு மாட்டுமா? ஆ, சரி சரி. ஏன் நண்டு மாட்டிக்கிச்சிங்க நண்பர்களே. இங்கே பாருங்கள், நண்டு கச்சாவில் பார்த்தீங்களா? இது என்ன நண்டு மாமே?
கை நண்டு.
கை நண்டு. ஆ ஆ, சரி சரி. கை நண்டு மாட்டிருக்கு பாருங்க நண்பர்களே. இதே மாதிரி தான் மாட்டுமா மாமா? ம்.